சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. Suriya நடிப்பில் அடுத்ததாக வெளிவர இருக்கும் கருப்பு திரைப்படத்தை எதிர்பார்த்து ரசிகர்கள் அனைவரும் காத்துட்டு இருக்காங்க. இந்த படத்தை இயக்குனர் ஆர்ஜே பாலாஜி இயக்கி முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் த்ரிஷா, சுவாசிகா, அனகா ரவி இப்படி பலர் இந்த படத்தில் நடிக்கிறாங்க. சாய் அபயங்கர் இந்த படத்துக்கு இசையமைக்கிறாரு. ஏற்கனவே இப்படத்திலிருந்து வெளிவந்த டீசர் மற்றும் முதல் பாடல் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. அடுத்த ஆண்டு இப்படத்தை வெளியிட படக்குழு திட்டம் தீட்டியிருக்காங்க. இந்த நிலையில கருப்பு படத்தினுடைய ப்ரீ பிசினஸ் குறித்து தகவல் வெளியாக இருக்கு. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு படத்தினுடைய சேட்டலைட் உரிமையை மிகப்பெரிய தொகைக்கு ஜி நிறுவனம் வாங்கியிருக்கிறதா சொல்றாங்க. சூர்யாவினுடைய திரை வாழ்க்கையில அதிக விலைக்கு விற்பனையான படம் அப்படிங்கிற சாதனையை இந்த படம் படைச்சிருக்கு. இந்த ஆண்டு அதிக வசூல் செய்த அஜித்தினுடைய குட் பேட் அக்லி, அடுத்த ஆண்டு வெளிவர உள்ள விஜயனுடைய ஜனநாயகன் ஆகிய படங்களின் சேட்டலைட் உரிமை இன்னும் விற்பனையாகாத நிலையில சூர்யாவினுடைய கருப்பு படத்தினுடைய சேட்டலைட் உரிமை விற்பனையாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே காய்ஸ், அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.